செய்யும் தொழிலில், கடனில், உடல் ஆரோக்கியத்தில் இதெல்லாம் இருந்தாலும் பயணத்தில் கவனமாக இருக்கணும். தொழில் செய்யும் போது பார்ட்னர்கிட்ட ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். கணவன் மனைவி உறவுல மிக கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வீடு வாங்குறீங்க, வாகனங்கள் வாங்குறீங்க, கடன் வாங்கி வாங்கினா கூட நிதானமாக அந்த சொத்து விவரத்தை தெரிஞ்சு பண்ணுங்க. அடுத்தவங்களுக்கு கடன் கொடுக்கறதோ புத்தி சொல்கிறதோ பிள்ளைங்க விஷயத்தில் நீங்கள் தயவு செஞ்சு நீங்கள் எதுவும் அட்வைஸ் கொடுத்து வெளிநாடோ வெளி மாநிலமோ இல்லை இங்கேயே படிக்கிறதுக்கு அவங்களுக்கு உண்டான அந்த வகுப்புகளோ தேர்ந்தெடுக்க வேண்டாம். இந்த ஒரு வருஷம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத குருவை வச்சு மட்டுமே முடிவு பண்ண முடியாது. ஆனால் அதே நேரத்தில் குரு உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் மற்ற கிரகங்களினுடைய ஸ்திதிகள் பார்க்கணும். ஆகவே இதற்கு சுப பலன்கள் அதிகமாக வரணும்னா என்ன பண்ணணும்? திருவெண்காடு அப்படிங்கிற கோவிலுக்கு போயிட்டு அகோர மூர்த்திக்கும் புத பகவானுக்கும் காலையில் 10 மணிக்கு போங்க. அங்கே நல்ல பசும்பால் விற்பாங்க, கோயில் உள்ள கருவறையிலேயே விற்பாங்க. அந்த பசும்பால் வாங்கி உங்கள் கையால் சுவாமிக்கு கொடுத்து அபிஷேகம் பண்ண சொல்லுங்க. அதே மாதிரி இந்த அர்ச்சனைகள், இந்த பிரசாதம்லாம் கொடுக்குறாங்க இல்லையா, அதையே வச்சுட்டு சிதம்பரம் தில்லை காளி கோவிலுக்கு வந்து காளி வழிபாடு செய்யுங்க. வேற என்னங்க, கவனமாக இருங்க, வெற்றி பெறுங்க, வாழ்க வளமுடன்.